ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. கர்ப்பம் உண்டாகி எத்தனை நாளுக்கு பிறகு உங்களுக்கு வாமிட் வர ஸ்டார்ட் ஆகுன்றதை ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நார்மலாக காமனாக எல்லா கர்ப்பிணி பெண்களுக்கும் இருக்கிற சிம்டம்ஸ் எதுங்க? வாமிட் தான் இல்லைங்களா? ஒரு சில பேர் குமட்டும், ஒரு சில பேர் வாமிட் வரும். அதாவது உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது, மாதவிடாய் தள்ளி போயிருக்கு, நான் ஓவலேஷன் டைம் பார்த்து ஒன்றா கரெக்டாக இருந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக டேட் எல்லாம் குறித்து வச்சுருக்கீங்கன்றப்போ கரெக்டாக உங்களுக்கு மாதவிடாய் தள்ளி போன ஒரு 2 வாரம் கழிச்சு, அதாவது ஒரு 43வது நாள், 44வது நாள், இல்லை 45வது நாள், இந்த நாளுக்குள்ளே உங்களுக்கு வாமிட் வர ஸ்டார்ட் ஆகுங்க. எனக்கு இது அக்யூரேட்டாக இருந்துச்சு. நான் நிறைய பேர்கிட்ட விசாரித்து பார்த்தப்போ அவங்களும் சொன்னாங்கன்னா, குழந்தை கருப்பையில் தங்கினோடனே நிறைய பேருக்கு வராது, அவங்க தங்கின கொஞ்ச நாள் கழித்து ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நம்மளுக்கு அது மாதிரி வரும். ஸோ அதனால் மோஸ்ட்லி உங்களுக்கு 40 டேஸ் அப்புறம் உங்களுக்கு வந்து வாமிட் வர ஆரம்பிக்கும், சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட் ப்ரெக்னன்சியாக இருந்தீங்க அப்படின்றப்போ வாமிட் அதிகமாக வருதுன்றப்ப கண்டிப்பாக வாமிட் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அதுக்காக டேப்லெட் சாப்பிடலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது, குழந்தைக்கு எதுவும் ஆகாது. Okay friends, thank you.